அனைவருக்கும் வணக்கம். சேலத்தை அடுத்த சித்தர்கோயில் அருகில் தனியார் ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இங்கு திருநெல்வேலி பக்கமுள்ள வீரவநல்லூர் பாரதி நகரைச் சேர்ந்த வரதராஜன் என்பவரின் மகளான வர்ஷினி, வயது இருபத்தி ரெண்டு என்பவர் இறுதியாண்டு படித்து வந்துள்ளார். இவர் கல்லூரி அருகிலுள்ள நல்லாம்பட்டி நாயகன்பட்டியில் லட்சுமணன் என்பவரின் அடுக்குமாடி வீட்டில் தோழியுடன் அறையெடுத்து தங்கியிருந்தார். இந்த நிலையில்தான் நேற்று காலையில் அவர் தங்கியிருந்த அறையில் வர்ஷினி சடலமாக கிடந்துள்ளார். இது குறித்து தகவலறிந்த போலீசார் விரைந்து சென்று சடலத்தை மீட்டு விசாரணை நடத்தினர். இதில் அவரது அறை வெளிப்புறமாக தாளிடப்பட்டிருந்தது போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. மேலும் அவரது தந்தையான வரதராஜன் சம்பவத்தன்று அவரை பார்க்க வந்து சென்றதுடன் அவரது செல்போனும் சுவிட்ச் ஆஃப் ஆனது சந்தேகத்தையும் வலுப்படுத்தியது. இது குறித்து தகவல் கிடைத்ததும் திருநெல்வேலியிலிருந்து நேற்று இரவு தாயான உஷா சேலம் வந்தார். அவர் மகளின் உடலை பார்த்து கதறி அழுதார். இந்த நிலையில்தான் இந்த விவகாரத்தில் பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. வரதராஜன் சாதாரண நெசவு தொழிலாளி. உஷாவுக்கு ஏற்கனவே இன்னொருவருடன் திருமணமானது. அவருக்கு பிறந்தவர்தான் வர்ஷினி. குழந்தையாக இருக்கும்போது அவரது தந்தை பிரிந்து சென்று விட்டார். அதன் பிறகு வரதராஜன் உஷாவை திருமணம் செய்தும் கொண்டார். அப்போது வர்ஷினிக்கு நான்கு வயதாகும். இந்த குழந்தையை தனது குழந்தையாகவே வளர்த்து வந்துள்ளார். உஷாவுக்கும் வரதராஜனுக்கும் குழந்தைகள் இல்லை. வர்ஷினியின் சான்றிதழ் உள்ளிட்ட எல்லா ஆவணங்களிலும் தந்தை இடத்தில் வரதராஜன் தான் இருக்கிறார். கடினமான சூழ்நிலையிலும் மகளை நன்றாக படிக்கவும் வைத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த ஒரு மாத அளவில் வர்ஷினி ஒருவருடன் பழகி வந்தது பெற்றோருக்கு தெரிய வந்துள்ளது. அதே நேரத்தில் ஒருவருடன் ஒன்றாக இருக்கும் புகைப்படம் ஒன்றும் வெளியானது. அது வரதராஜனுக்கும் தெரிய வந்தது. இதனால் அவர் கடும் அதிர்ச்சியும் அடைந்தார். அது யார் என விசாரித்த போது அந்த நபர் திருநெல்வேலி பக்கமுள்ள வி கே புரத்தை சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் மகளிடம் பேசியுள்ளனர். படிப்பு முடிந்ததும் நல்ல மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் செய்து வைப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆனால் அதனை வர்ஷினி ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. காதலிப்பவரை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்பதில் உறுதியாக இருந்திருக்கிறார். கிறிஸ்துமஸ் புத்தாண்டு லீவுக்கு திருநெல்வேலிக்கும் சென்றார். ஆனால் அவர் பஸ் நிலையத்திலிருந்து வீட்டிற்கு செல்லவில்லை. பின்னர் அங்கிருந்து சேலத்திற்கே நேற்று முன்தினம் வந்துவிட்டார். அவர் தன்னுடைய காதலனை ரகசியமாக திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. வர்ஷினி காலை சேலம் வந்த நிலையில் மாலையில் அவரது தந்தையான வரதராஜனும் சேலத்திற்கு வந்திருக்கிறார். மகள் தங்கியிருந்த அறைக்கு சென்று சமாதானமும் செய்திருக்கிறார். திருமணமானவரை திருமணம் செய்தால் வாழ்க்கை வீணாகி போய்விடும் எனவும் கெஞ்சியுள்ளார். ஆனால் அவரோ விடாப்பிடியாக இருந்த நேரத்தில் கோபமடைந்த வரதராஜன் திடீரென மகளை தாக்கிவிட்டு அவரிடமிருந்த செல்போனையும் எடுத்துக்கொண்டு கதவை வெளிப்புறமாக தாளிட்டுவிட்டு சென்னைக்கு தப்பிச் சென்றதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
அவரது மனைவியான உஷாவிடம் சென்னைக்கு செல்வதாகவும் கூறியுள்ளார். இதையடுத்து இன்ஸ்பெக்டரான சின்னத்தங்கம் தலைமையிலான தனிப்படை போலீசார் சென்னைக்கு விரைந்துள்ளனர். மாணவி வர்ஷினியின் உடல் பிரேத பரிசோதனையானது இன்று காலை நடந்து தாயிடம் ஒப்படைக்கவும் பட்டது. பிரேத பரிசோதனையின் முடிவில்தான் வர்ஷினி கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டாரா அல்லது தலையணையால் முகத்தை அமுக்கி கொலை செய்யப்பட்டாரா என்பது தெரியவரும் எனவும் போலீசார்கள் தெரிவித்துள்ளனர்.